பருப்பில் ஈஸியாக பிகினர்ஸ் எல்லாம் கற்று இந்த உருண்டை உடையாத அளவுக்கு நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் பருப்பு ஊற வைக்கிறது மட்டும்தான் டைம் ஆகும். ஊற வச்சாச்சுன்னா எப்படி ஈஸியாக இந்த உருண்டை குழம்பு மொத்தமாக உருண்டை ரெடி பண்ணி குழம்பு வச்சு எல்லாம் செய்கிறது 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உருண்டை ஒன்று கூட உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனல்லையே பருப்பு உருண்டை குழம்பு இருக்குது. இது வேறு டைப்பில் செஞ்சுருக்கோம். எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you. Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான இது வந்து ரேஷன் துவரம் பருப்பு. இந்த ரேஷன் துவரம் பருப்பை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். நம்ம சேனல்லே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த துவரம் பருப்புலேயே உருண்டை குழம்பு குழம்புல கொதிக்கிறப்பே நம்ம அரைச்சி உருண்டையாக போட்டு உடையாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம அப்படியே நம்ம குழம்பு கொதிக்கிறப்பயே உருண்டையை போட்டோம்னா சூப்பராக உடையாமல் சாஃப்டாக எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது என்னென்னா பிகினர்ஸும் ஈஸியாக உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் இப்போ நீங்கள் உருண்டை குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு போட்டு வைப்பாங்க, இல்லை துவரம் பருப்பு கடலப்பருப்பு இதெல்லாம் கலந்து போட்டெல்லாம் வைப்பாங்க. நான் இன்றைக்கி வெறும் துவரம் பருப்பு ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்பை வச்சு செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக. ஏன்னா நிறைய பேர் வந்து உருண்டை குழம்பு பார்த்தீங்கன்னா குழம்புல உருட்டி போட்டால் தான் வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடுது, ஆனால் எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் உருண்டை குழம்பு டக்குன்னு வைக்காமலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் புதுசாக உருண்டை குழம்பு வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட செய்கிற மாதிரி நம்ம ஈஸியாக இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த பாருங்கள், நான் துவரம் பருப்பை நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு, நல்லா உடையுது பாருங்கள், ஊறிடுச்சு. இப்போ இதோடு போட்டு நான் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் மிளகாவும் சோம்பும் தனியாக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் இந்த தண்ணியில் ஊற வைக்கிறதுனாலும் சேர்த்து வச்சுக்கலாம். நான் இது நல்ல தண்ணியில் ஊற்றிருக்கேன், ஏன்னா அரைக்கிறப்ப தேவைன்னா இதை ஊற்றிக்கலாம். இது நம்ம நார்மல் தண்ணியில் ஊற்றிருக்கோம், இதை கழுவி ஊற்றிடலாங்கிறதுனால இப்படி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் அரைச்சிடலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. எப்பொழுதுமே உருண்டை குழம்புக்கு வந்து ரொம்ப வழவழவலன்னு அரைச்சிங்க அப்படின்னா குழம்புல வந்து போடுறப்ப ரொம்ப வழவலன்னு இருக்கும், நம்ம சாப்பிட்றப்ப அப்படியே வழவலன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் முக்கால் பதத்தில், அதாவது பருப்பும் தெரியக்கூடாது, பருப்பு இல்லாமலும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்தில் அரைக்கிற மாதிரி இப்போ அரைச்சி நம்ம இதை எடுத்துக்கலாம். இதில் இதை மட்டும் போட்டு நம்ம அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு போடுங்க. தண்ணி கொஞ்சம் இருந்தாலும் அது வந்து உருண்டை நம்மளுக்கு டைட்டாக பிடிச்சி வைக்க வராது, வளவலன்னு போயிடும். இப்போ இதில் இந்த மிளகா சோம்பு போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சாச்சு.
கரெக்டாக தண்ணி இல்லாமல் அரைச்சோன்னா அந்த உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாருங்கள், ரொம்ப நைஸாக நான் அரைக்கலை, ஒன்று ரெண்டு பருப்பும் தெரியும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி இருக்கப்போ தான் உருண்டை நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். பாருங்கள், இப்போ எடுத்து நம்ம வச்சாச்சு. இப்போ இதில் என்னென்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழம்பு நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேக வச்சு எடுத்து செய்ய போகிறோம். இப்போ வேக வைக்கிறப்ப இதில் வந்து எந்த டேஸ்ட்டுமே சேராமல் இருக்கும். அந்த டேஸ்ட் குழம்புல போடுறப்ப நார்மலாக செஞ்சோம்னா அந்த புளிப்பு காரம் எல்லாமே குழம்புலேருந்து ஏறிடும். ஆனால் நம்ம வேக வச்சு செய்கிறப்ப அந்த அளவுக்கு அதில் எந்த டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்காது, காரம்லாம் ஏறாது குழம்புல. அதனால தான் நான் இப்போ மிளகா சோம்பெல்லாம் போட்டு அரைச்சோம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்புங்கிறதுனால கொஞ்சமாக இதுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது இதில் டேஸ்ட் ஏறணுங்கிறதுக்காக இதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுடலாம். கீரை, முருங்கைக்கீரை இருந்தால் நீங்கள் இதில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரைச்சிருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி பானையில் வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இப்போ இட்லி துணி போட்டு வச்சுருக்கேன். இந்த சைடு இட்லி பானை போட்டு வச்சுருக்கேன். தண்ணி சூடாகட்டும். தண்ணி கொதிச்சோன்னு வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக போட்டு வச்சாச்சு. அதுக்குள்ளேயும் நம்ம அதில் எல்லாம் உருட்டி எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸ் நீங்கள் உருட்டிக்கிங்க. பாருங்கள், தண்ணி இல்லாதனால கரெக்டாக அந்த உருண்டை அப்படியே வருது. நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கனாலும் இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கிறதுக்கு கரெக்டாக வராது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி எல்லாமே பிடிச்சி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், பிடிச்சி வச்சாச்சு. எல்லாமே ஒரே சைஸாக வைங்க, அப்போ தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அங்கே வெந்நீரும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை எடுத்து பாத்திரத்தில் வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. கொதிச்சோன்னு வச்சிங்கன்னா தான் ஈஸியாக வேகும். இப்போ இது நம்ம வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளேயும் நம்ம குழம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா ரெண்டும் ஒரே நேரத்தில் குழம்பு முடிஞ்சு போயிடும். ஏன்னா வேகிறதுக்குள்ளார நம்ம குழம்ப கொதிக்க வச்சு எல்லாம் பண்ணோம்னா குழம்பு கொதிச்சு கடைசியாக நம்ம உருண்டை எடுத்து போட கரெக்டாக இருக்கும். அது வெந்து வரவும் குழம்பு கொதிச்சு ரெடியாகவும் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு புளி கரைச்சி வேணுங்கிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம 2 சின்ன தக்காளி இதிலேயே நான் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். புளியிலேயே பிசைஞ்சு விடுறப்ப இன்னும் டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயில் வதக்கி விடுறதை விட இதில் நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இங்கே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சமும் சின்ன வெங்காயம் கொஞ்சமும் போட்டு அரைச்சிருக்கேன். இதை எடுத்து இதில் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் இதிலையே போட்டுடுறேன். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைக்கிற தூள் இருக்குது பாருங்கள், அந்த தூள் தான் நான் போடுறேன். அந்த தூளோட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, விருப்பப்படுறவங்க பாருங்கள். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இது போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சிடலாம்.
ஈஸியாக வேலை முடிஞ்சு போயிடும். இதை ரெடி பண்ணியாச்சுன்னா உருண்டை வேகிறதுக்குள்ளார இதை ஈஸியாக ரெடி பண்ணி டக்குன்னு குழம்பு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு, அவ்வளோதான். இனி குழம்பு தாளிக்க வேண்டியதான். பாருங்கள், சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் சூடாயிட்டு நான் கருவடகம் தாளிச்சுக்கிறேன். நீங்கள் அது இல்லைன்னா வெந்தயம் தாளிச்சுக்குங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு எண்ணெய் சூடாக இருந்ததுனால. இப்போ இதில் நம்ம சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை. அடுத்தது மெயினாக பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு, சாரி உருண்டை குழம்புக்கு பூண்டு போட்டிங்கன்னா, ஏன்னா பருப்பெல்லாம் வாயுங்கிறதுனால பூண்டு பெருங்காயம்லாம் போடுறது ரொம்ப நல்லது. இது ரெண்டும் இந்த எண்ணெயில் வேகட்டும். இப்போ நல்லா வெங்காயமும் பூண்டும் வதங்கிருச்சு. கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா கொதித்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுண்டி வரட்டும். நார்மலாக இந்த மாதிரி நேரத்தில் நம்ம நல்லா கொதித்து வந்தோன்னா உருண்டை உருட்டி போடுவோம். அப்போ உருண்டை குழம்பு வந்து நீங்கள் தண்ணியாக வைக்கணும். ஏன்னா உருண்டை வந்து உறிஞ்சிரும், அப்போ குழம்பு வந்து கெட்டியாயிரும். ஆனால் இப்போ நம்ம வேக வச்சு போடுறதுனால அந்த அளவுக்கு உரியாது. அதனால் இதை நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இது நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த சைடு உருண்டையும் வெந்திருக்கும், 10 நிமிஷம் ஆயிட்டு அதையும் பார்ப்போம். உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. வெந்தது எப்படின்னு பார்க்குறதுன்னு இந்த பாருங்கள், எதையாவது ஒன்று உள்ளார அப்படி விட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒட்டி வரல பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து இப்போ வெளியில் ஆற வச்சுருவோம். நம்ம ஆறுனோன்னு எடுத்து போட்டோம்னா குழம்புல பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கும். இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அப்படியே ஒரு தட்டில் கொட்டி ஆற போட்டுருவோம். குழம்பு கொதித்து வந்தோடனே எடுத்து போட கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா சூடு போக ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா தனித்தனியாக உடச்சி விட்டு எடுத்து ஆற வச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் பசங்களுக்கு எடுத்து சாப்பிட கொடுத்தீங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம காரம் உப்பு எல்லாமே போட்டிருக்கோம். எடுத்து சாப்பிட கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸு கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம். இங்கே குழம்பு நல்லா கொதித்து தேவையான அளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இந்த உருண்டையை போட்டு அது ஒரு 5 நிமிஷம் இதில் சேர்ந்து கொதிக்கட்டும். அப்போ தான் அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த புளிப்பு காரம்லாம் லைட்டாக ஏறும். அதையும் இப்போ எடுத்து போட்டு கொதிக்க விடுவோம். இப்போ இந்த உருண்டையை அப்படி அப்படியே நம்ம பயமே இல்லாமல் இதில் போடலாம். அந்த மாதிரி உருண்டைனா தான் நம்ம பார்த்து பக்குவமாக போட்டு வேக விட்டு வேக விட்டு எடுத்து செய்யணும். இது அப்படி இல்லை, வெந்த உருண்டைங்கிறதுனால நம்ம கட்டியாக அரைச்சனால உருண்டையும் அப்படியே இருக்குது பாருங்கள்.
எல்லாத்தையும் போட்டு கொதிக்க விட்டாச்சுன்னா சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு ரெடி ஆயிரும். இது ஒரு 5 நிமிஷம் இதில் அப்படியே நம்ம கொதிக்கட்டும். சென்டரில் மட்டும் லைட்டாக கரண்டியை விட்டு இது பண்ணி விட்டிங்கன்னா எல்லாம் செட் ஆயிரும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு. இன்னும் சுண்டிருச்சு பாருங்கள். அந்த உருண்டை போட்டோன்னே லைட்டாக கொஞ்சம் நல்லா அந்த குழ குழப்பு கொடுத்துரும். ஏன்னா அதில் இருக்க அந்த பிசுபிசுத்தன்மை குழம்புல இறங்குறப்ப இன்னும் கொஞ்சம் இது கொடுக்கும். இது கரெக்டாக இருக்கும். இதோட அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா சட்டிங்கிறப்ப ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் இன்னும் 5 நிமிஷம் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இதோட அப்படியே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு, பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செய்கிற மாதிரியான உருண்டை குழம்பு நம்ம செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.